மீத்தேன் எடுக்கக்கூடாதென்று ஒரு பெரும் மக்கள் போராட்டம் நடத்தப்பட்டு கடந்த சட்டமன்றத்தில் பதினாலாவது சட்டமன்றத்தில் நாங்களெல்லாம் அதுக்கு எதிராக கடுமையாக ஆட்சேபனைகளை தெரிவித்தோம். அன்று அதிமுக அரசு சட்டப்பேரவையிலேயே காவேரி படுக்கை பகுதியில் மீத்தேன் எடுப்பதற்கு இந்த அரசு அனுமதிக்காது என்று மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய அரசு அறிவித்தது. ஆனால் மீத்தேன் மட்டுமல்ல, ஹைட்ரோ கார்பனும் எடுக்கக்கூடிய பணிகள் தமிழகத்தில் காவேரி படுக்கை பகுதியிலும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களிலும் அதற்கான ஆய்வுகள் நடைபெற்று வருகிறது. இந்த சூழலிலே நெடுவாசலிலே மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்பட்ட போது மத்திய அரசும் மாநில அரசும் அங்கு ஹைட்ரோ கார்பன் எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்னார்கள். அதே நேரத்தில் மத்திய அரசு ஜெம் லெபார்டரிஸுடன் உடன்படிக்கையும் செய்து கொண்டது. அது குறித்து தமிழக அரசு, எடப்பாடி அரசு எந்த விதமான ஆட்சேபனையும் எழுப்பவில்லை. இப்போது தஞ்சை மாவட்டம் கதிராமங்கலத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனம் எரிவாயுவை எடுப்பதற்கான சோதனைகளை சென்ற மாதம் நடத்திய போது அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவரும் அதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். அது ஏதோ போர் நடக்கக்கூடிய ஒரு பகுதி என்ற அளவிலே மிகப்பெரிய அளவிலே காவல் படை அந்த கிராமத்தை முற்றுகையிட்டு மிகப்பெரிய அராஜகத்தை நடத்தியது. அந்த மக்கள் நாங்கள் இந்த கிராமத்தை விட்டே வெளியேறுகிறோம் என்று சொல்லி வெளியேற முற்பட்ட போதுதான் காவல்துறை அங்கிருந்து விலகியது. இப்போது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பு ஓஎன்ஜிசி நிறுவனம் போட்ட அந்த ஆழ்துளை கிணறிலிருந்து அதனுடைய விளைவாக மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்ட சூழலிலே மீண்டும் அங்கு தமிழக காவல்துறை அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றது. இந்த பிரச்சினை தொடர்பாக தொடர்ச்சியாக அங்கு இயக்கங்க இயக்கங்களை நடத்தி வரக்கூடிய, விழிப்புணர்வை நடத்தி வரக்கூடிய பேராசிரியர் ஜெயராமன் கைது செய்யப்பட்டு அவர் மீது கடுமையான பிரிவுகளின் கீழே சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம்.
மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். பசுமை நிறைந்த கதிராமங்கலம் பகுதி, ஏராளமான தானியங்களும் பழங்களும் பூத்து குலுங்கிய அந்த பகுதியை பாலைவனமாக்க விடமாட்டோம் என்று அந்த ஊர் மக்கள் போராடக்கூடிய ஒரு சூழல்ல அவர்களை பயங்கரவாதிகள், தீவிரவாதிகளை போன்று காவல்துறை முற்றுகையிட்டு அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் ஜெயராமன் மட்டுமல்ல, அதற்கு ஆதரவாக மணி மணியரசன் சென்றார், தெஹலான் பாக்கவி சென்றார். இப்படி அரசியல் தலைவர்கள் செல்ல அந்த ஊருக்கே செல்லக்கூடாது என்று அது ஒரு என்னமோ ஹை செக்யூரிட்டி ஜோன் போன்று உயர் பாதுகாப்பு மண்டலம் போது மண்டலம் போன்று தமிழக அரசு கருதக்கூடிய ஒரு சூழல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த தமிழக அரசும் மத்திய அரசும் தமிழக மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக இருக்கின்றதா அல்லது ஒரு சில கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய நலனுக்காக இருக்கின்றதா என்றால் தமிழக மக்கள் நலனுக்காக இல்லை, கார்ப்பரேட் பெருமுதலாளிகளுடைய நலனுக்காக வேண்டிதான் மோடி அரசும் எடப்பாடி பழனிசாமி அரசும் இருக்கின்றது என்பதை தான் கதிராமங்கலத்தினுடைய நிகழ்வுகள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றது. இந்த அரசுகள், மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, தமிழக மக்கள் மீது கிஞ்சிற்றும் அக்கறை இல்லாத மக்கள் விரோத அரசாங்கம் இருக்கின்றது என்பதற்கான குறியீடாகத்தான் காவல்துறையினுடைய அடக்குமுறை இருக்கின்றது. மக்கள் புரட்சி வெடிக்கக்கூடிய ஒரு சூழலிலே தான் இருக்கின்றது. உடனடியாக தமிழக அரசு கதிராமங்கலத்திலிருந்து காவல்துறையை விலக்கிக் கொள்ள வேண்டும். இது போன்ற அராஜகம் நடத்திய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பேராசிரியர் ஜெயராமனை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். காவேரி படுக்கை பகுதி முழுவதுமே வேளாண் பாதுகாப்பு பகுதி மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு, இந்த தமிழகத்தினுடைய இயற்கை வளங்களை தொடர்ச்சியாக பாதுகாப்பதற்காக போராடக்கூடிய அரசியல் கட்சிகள் தன்னார்வ அமைப்புகளுடன் ஒன்று சேர்ந்து தமிழக அரசு மக்கள் நலனை காக்க தவறினால் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்களும் இணைந்து நடத்துவோம் என்று இந்த நேரத்தில் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். காணொலியிலேயே நீங்களே பார்த்தீங்க, காணொலியில் என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் எதுவும் நாங்கள் சொல்லவே தேவையில்லை. உங்களுக்கு முன்னாடியே அந்த பெண்மணிகள் எவ்வளோ உணர்வுபூர்வமாக நாங்கள் எங்கள் வைக்கல் போருக்கு நாங்கள் வச்சுட்டு வீட்டில் கேஸ் சிலிண்டர்லாம் இருக்குது, எங்களை நாங்களே தீப்பற்றி கொள்வோமாங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டாங்க.
குழந்தைங்க இருக்காங்க.
தொடர்ந்து மீத்தேனாக இருக்கட்டும், ஷெல் ஷேல் கேஸாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பன் கேஸாக இருக்கட்டும், தமிழக முதலமைச்சர் தொடர்ந்து அவரும் அவருடைய சகாக்களும் தமிழக அவர்கள் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளும் பொய்யுரை செய்து கொண்டே இருக்கிறார்கள். கடைசியாக இப்போ எடப்பாடி இன்னைக்கு சட்டமன்றத்தில் பொய்யுரை சொல்லியிருக்கிறாரு. மக்களை தான் அடித்து விரட்டின பிறகு அமைதி தானே இருக்கும். நான் புரிய புதிய கண்டுபிடியா கண்டுபிடிச்சிருக்காரு அவரு.
மென்மையான தடியடி நடந்ததா சொல்லி சட்டப்பேரவையில முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு.
அது என்ன
முதலமைச்சரோட இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது என்ன மென்மையான தடியடி?
இல்லை, அது இல்லை அல்ல, அதற்கும் ஆனந்த அதற்கும் வந்து இந்த காணொலியிலே அந்த பெண்மணி வந்து அந்த வலது ஓரம் இருந்த பெண்மணி எப்படி அவங்க தாக்கப்பட்டாங்கங்கிறத நேரடியாகவே சொன்னாங்க.
இல்ல, மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா காக்க வேண்டியது அரசோட கடமை.
தடியடியில் என்ன மென்மையான தடியடி?
ஆனா அந்த அரசே வந்து மக்கள் தான் கலவரத்தில் ஈடுபட்டாங்க, மக்கள் தான் காவல்துறையை தாக்குனாங்கன்னு சொல்லி சொல்ற இந்த பதிலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, முதலாவதாக கடந்த மாதம் கதிராமங்கலம் முற்றுகையிடப்பட்டது. ஒரு பெரிய போர் நடக்கக்கூடிய ஒரு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் அங்கே வந்து ஓஎன்ஜிசி அதிகாரிகள் ஆய்வுக்காக வரும்போது அதை எதிர்க்க எதிர் மக்கள் எதிர்க்கும் போது பெரும் காவல் பட்டாளம் அங்கே இறக்கப்பட்டு கடைசியில் அந்த மக்கள் எல்லாம் நாங்கள் இந்த கிராமத்தை காலி பண்ணிட்டு நாங்கள் கடற்கரை பக்கம் போகின்றோம் என்று சொன்ன பிறகுதான் அந்த இது முடிவுக்கு வந்தது. அதிலிருந்து தொடர்ச்சியாக அங்கே காவல்துறை காவல் காத்து கொண்டிருக்கிறது. இடையில காவல்துறை ஒன்றும் அந்த கிராமத்திலிருந்து விலகவில்லை. தொடர்ந்து காவல்துறை அங்கே இருந்து கொண்டு இருக்கும்போது எப்படி மக்கள் மீது இந்த குற்றச்சாட்டை செய்ய முடியும்? அந்த அளவுக்கு திறமையற்ற உளவுத்துறை வச்சிருக்காங்களா தமிழக காவல்துறை? இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு தஞ்சை தரணியை காவேரி படுக்கை பகுதியை பாலைவனமாக்க வேண்டும் என்று மோடி அரசும் எடப்பாடி பழனிசாமி அரசும் செய்யக்கூடிய சதிக்கு அந்த மக்கள் தேவையில்லாமல் மிக மோசமாக தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்கிறார்கள்.
பலியாடாகிட்டு இருக்காங்க.